நண்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் மிக முக்கியமான வானியல் நிகழ்வுகளை நாம் காண இருக்கிறோம். குறிப்பாக செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று பித்ருபக்ஷ பௌர்ணமி நாளில் ஆண்டின் இரண்டாவது மற்றும் மிகப்பெரிய சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. இது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. இந்த கிரகணம் செப்டம்பர் மாதத்தில் நிகழும் இரண்டு பெரிய கிரகணங்களில் முதலாவது. இரண்டாவது சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று pitru amavasya நாளில் நிகழ உள்ளது. இந்த இரண்டு கிரகணங்களும் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் தெளிவாகத் தெரியும். மேலும் நம் அனைவரின் ராசிகளிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த சந்திர கிரகணம் இரத்த நிலவு, பிளட் மூன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் சந்திரன் முற்றிலும் சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கும். இது வெறும் ஜோதிட ரீதியான நிகழ்வு மட்டுமல்ல, விஞ்ஞானிகளும் இந்த அரிய காட்சியை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்கள் வேலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் நேரம் எடுத்து இந்த காணொளியை முழுவதுமாக பாருங்கள். உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இந்த வீடியோவை பார்க்கும் நீங்கள் அனைவரும் கீழே உள்ள கருத்து பகுதியில் ஓம் சந்திர பகவானே போற்றி மற்றும் ஓம் நமசிவாய என கமெண்ட் செய்யுங்கள். சந்திர கிரகணம் என்றால் என்ன? சந்திர கிரகணம் என்பது ஒரு வானியல் நிகழ்வு. அறிவியல் ரீதியாக பார்த்தால் சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது இது நிகழ்கிறது. அப்பொழுது பூமியின் நிழல் சந்திரனை மறைக்கும். இதன் காரணமாக சூரிய ஒளி சந்திரனை அடையாது. அதனால் சந்திரன் மங்கலாகவோ அல்லது முழுவதுமாகவோ மறைந்து காணப்படும். இந்த கிரகணம் முழுமையாக இருக்கும்போது சந்திரன் சிவப்பு நிறத்தில் தோன்றும். இதனால்தான் இதை இரத்த நிலவு, பிளட் மூன் என்று அழைக்கிறோம். அதே சமயம் புராணங்களின்படி ராகு மற்றும் கேது என்னும் இரண்டு பாம்பு வடிவ கிரகங்கள் சந்திரனை விழுங்குவதால் கிரகணம் ஏற்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வு ஒரு அசுபமான காலமாக கருதப்படுகிறது. கிரகண காலத்தில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது? செய்ய வேண்டியவை: கவனமாக இருங்கள். கிரகண காலத்தில் வெளியில் செல்வதை தவிர்க்கவும். திறந்த வெளியில் இருப்பவர்கள் கிரகணத்தின் ஒளியை நேரடியாக பார்க்காமல் இருப்பது நல்லது. வழிபாடு: கிரகண காலத்தில் வீட்டை சுத்தம் செய்து பூஜைகளை மேற்கொள்ளலாம். மந்திரங்கள், துதிப்பாடல்கள் அல்லது கடவுளின் நாமங்களை உச்சரிப்பது மிகவும் புனிதமானது. துளசி இலைகள்: கிரகண காலத்திற்கு முன்பு துளசி இலைகளை உணவில் சேர்த்து வைப்பது கிரகணத்தின் தீய விளைவுகளை தடுக்கும் என்று நம்பப்படுகிறது. தானம்: கிரகண காலத்தில் தானம் செய்வது மிகவும் புண்ணியமானது. ஏழைகளுக்கு உணவு, உடை மற்றும் பணம் வழங்குவதன் மூலம் கிரகணத்தின் தீய விளைவுகளில் இருந்து விடுபடலாம். கர்ப்பிணி பெண்கள்: கர்ப்பிணி பெண்கள் கிரகணத்தின் போது வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். வீட்டில் தங்கியிருப்பது மிகவும் முக்கியம். செய்யக்கூடாதவை: உணவு: கிரகண காலத்தில் உணவு சமைக்கவோ உண்ணவோ கூடாது. அப்படி செய்ய நேரிட்டால் அதில் துளசி இலைகளை சேர்த்துக் கொள்ளலாம். திறந்த வெளியில் இருக்கக்கூடாது.
கிரகணத்தின் போது வெளியில் நிற்பது அல்லது வானத்தை பார்ப்பது உடலுக்கும் மனதுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. கோயில்கள். கிரகண காலத்தில் பெரும்பாலான கோயில்கள் மூடப்பட்டிருக்கும். எனவே இந்த நேரத்தில் கோயில்களுக்கு செல்வதை தவிர்க்கவும். சுப காரியங்கள். கிரகண காலத்தில் எந்த ஒரு புதிய அல்லது சுப காரியங்களையும் தொடங்குவதை தவிர்க்க வேண்டும். ஒரு கதை மூலமாக இதன் முக்கியத்துவம். ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு முதியவர் இருந்தார். அவர் ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர். ஒரு முறை சந்திர கிரகணம் வந்தது. அப்போது ஊர் மக்கள் அனைவரும் கிரகணத்தின் தீய விளைவுகளை தவிர்க்க வீட்டில் இருந்தனர். ஆனால் முதியவர் அதை கேலி செய்து தன் அன்றாட வேலைகளை தொடர்ந்தார். கிரகண காலத்தில் அவர் தன் தோட்டத்திற்கு சென்று உணவை உண்டார். கிரகணம் முடிந்ததும் ஊர் மக்கள் அனைவரும் அவர் வீட்டிற்கு சென்று அவரிடம், நீங்கள் கிரகண காலத்தில் ஏன் இப்படி செய்தீர்கள்? இது மிகவும் ஆபத்தானது என்று கேட்டனர். முதியவர் அவர்களை பார்த்து சிரித்துவிட்டு, எல்லாம் மூடநம்பிக்கை என்று சொன்னார். ஆனால் சில நாட்களில் அந்த முதியவர் நோயால் பாதிக்கப்பட்டார். அவரது தோட்டத்தில் பயிரிட்ட பயிர்களும் அழிந்துவிட்டன. அவர் செய்த செயல்களால் அவருக்கு தீய விளைவுகள் ஏற்பட்டன என்று மக்கள் நம்பினர். முதியவர் தன் தவறை உணர்ந்து கிரகண காலத்தில் வழிபாடுகள் செய்து தானம் செய்யத் தொடங்கினார். அதன் பிறகு அவரது உடல்நிலையும் தோட்டமும் சீரான நிலைக்கு வந்தன. இந்த கதை கிரகணத்தின் மீது நம்பிக்கை வைப்பவர்களுக்கு அதன் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. கிரகணத்தின் நேரமும் சூதக காலமும். பஞ்சாங்கத்தின்படி இந்த சந்திர கிரகணம் பாத்ரபத மாத பௌர்ணமி திதியில் நிகழ்கிறது. இது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மிக நீண்ட மற்றும் இரண்டாவது மிகப்பெரிய சந்திர கிரகணம். கிரகணம் தொடங்குவதற்கு ஒன்பது மணி நேரத்திற்கு முன்பு சூதக காலம் தொடங்கும். இந்த நேரத்தில் எந்த சுப காரியங்களையும் செய்யக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. சந்திர கிரகணத்தின் சரியான நேரங்கள் இந்திய நேரப்படி சூதக காலம் இரவு பன்னிரண்டு மணிக்கு செப்டம்பர் ஏழு தொடங்கும். பகுதி கிரகணம் இரவு பத்து மணிக்கு தெரியும். முழு கிரகணம் இரவு பதினொன்று மணிக்கு சந்திரன் முழுமையாக பூமியின் நிழலுக்குள் நுழையும். இரத்த நிலவு இரவு பன்னிரண்டு மணி இருபது நிமிடங்களில் முழு சந்திர கிரகணம் இந்தியா முழுவதும் தெளிவாக தெரியும். கிரகணம் முடியும் நேரம் இரவு ஒன்று மணி முப்பத்து ஐந்து நிமிடங்களில் படிப்படியாக குறைந்து முடிவடையும். மொத்தமாக இந்த கிரகணம் சுமார் மூன்று மணி நேரம் இருபத்தி எட்டு நிமிடங்கள் நீடிக்கும். யாருக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தும்? சந்திர கிரகணத்தின் தாக்கம் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு அதிகமாக இருக்கும் என்று மத நம்பிக்கைகள் கூறுகின்றன. எனவே உங்கள் குடும்பத்தில் அல்லது நண்பர்கள் வட்டத்தில் யாராவது இருந்தால் இந்த வீடியோவை அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் சில பரிகாரங்களை செய்வதன் மூலம் கிரகண தோஷங்களில் இருந்து விடுபடலாம்.
அதிர்ஷ்டம் பிரகாசிக்கப் போகும் ராசிகள். இந்த கிரகணத்திற்கு பிறகு சில ராசிக்காரர்களின் வாழ்க்கை முற்றிலும் மாறப்போகிறது. இந்த கிரகணத்தின் விளைவாக ஆறு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்க உள்ளது. குறிப்பாக பித்ருபக்ஷம் என அழைக்கப்படும் இந்த பதினைந்து நாட்கள் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் காலமாக இருக்கும்.
ஆன்மீக ரீதியாக சூரிய கிரகணம்ங்கிறது பகல் பொழுதில் நிகழ்வதால அது பெரும் முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. இந்த நாளில் குறிப்பிட்ட சில விஷயங்களை கடைபிடிக்கணும், தவிர்க்கணும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதனால சில தீமையான விளைவுகள் ஏற்படுவதிலிருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும். கிரகண நேரத்தில் சூரியனுடைய மந்திரமான ஆதித்ய குரு உதயம் மற்றும் சிவனுடைய ஸ்தோத்திரங்கள், சிவபுராணம், ருத்ரம் ஆகியவற்றை சொல்லலாம். ஓம் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தையும் சொல்லலாம். சூரிய கிரகணத்தின் போது இறை வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். சூரியன், பூமி, நிலவு ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதால் நமக்கு அமையக்கூடிய எண்ணங்கள், கருத்துக்கள், சிந்தனைகள் எல்லாமே ஒன்று கூடுவதற்கு சிறந்த நேரம் இந்த சூரிய கிரகணம். அந்த நேரத்தில் வீட்டில் இருந்தபடியே இறைவனை வழிபடுவதும் மந்திரங்களை உச்சரிப்பதும் சாதாரண நேரத்தில் கிடைக்கும் பலனை விட பல மடங்கு அதிகரிக்கும் நம்முடைய புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு. கிரகணத்தின் போது நாம் வெளியே செல்வதை தவிர்க்கணும். கிரகண நேரத்தில் எந்த சுப காரியமும் செய்யக்கூடாது. கிரகணத்தினை நேராக பார்ப்பது ரொம்பவே ஆபத்தானது. ஸ்பெஷல் சோலார் ஃபில்டர்ஸ் உள்ள கண்ணாடிகள் அல்லது தொலைநோக்கிகள் மூலமாகவே சூரிய கிரகணத்தை பார்க்கணும். கிரகணத்தின் போது தியானம் செய்வது, மந்திரங்கள் ஜெபிப்பது ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும். தேவையற்ற பயணங்களை தவிர்த்துட்டு வெளியில் செல்வதை தவிர்த்துக்கோங்க. உணவுகளை மூடி வச்சு பாதுகாக்கணும். கிரகணத்தின் போது உணவுப் பொருட்கள் கெட்டு போகக்கூடுங்கிறதால மூடப்பட்ட பாத்திரங்கள்ல உணவுப் பொருட்களை வச்சிருக்கணும். சிலர் துளசி இலை அல்லது தர்பை பொருட்களை உணவில் போட்டு வைப்பதை வழக்கமா வச்சிருப்பாங்க. சூரிய கிரகணம் முடிந்ததும் தண்ணீரில் கல் உப்பு, மஞ்சள், வேப்பிலை இலை கலந்து குளிக்கணும். அதற்கு பிறகு பக்கத்துல உள்ள கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கிரகண நேரத்திற்கு பிறகு பரிசுத்தமாக குளித்துவிட்டு வீட்டின் சூழலை தூய்மைப்படுத்துவதே நல்லது. கிரகண காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் செய்ய வேண்டியது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தின் போது வெளியில் செல்வதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. எதனால அப்படின்னா இதனால் குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படலாம் அப்படின்னு கூறியிருக்காங்க. கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் உறங்க வேண்டாம். கிரகணத்தின் போது உறங்குவதை பல பேர் தவிர்க்கிறாங்க. எதனால அப்படின்னா அது உடல் மற்றும் மன சோர்வை அதிகரிக்க கூடுமா. கிரகணத்தின் போது சமைத்த உணவுகள், வெங்காயம், பூண்டு, அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்துக்கோங்க. இது உடலுக்கு தீங்கை ஏற்படுத்தும். கிரகண நேரத்தில் முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் உணவு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சமைத்த உணவுகள் அல்லாமல் பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸ், பால் பொருட்களை சாப்பிடுங்க.
கர்ப்பிணி பெண்கள் தீங்கு விளைவிக்கும் சூரிய கதிர்வீச்சின் வெளிப்பாட்டை தவிர்க்க வீட்டுக்குள்ளேயே இருங்க. இது தோல் பாதிப்பு மற்றும் பிற உடல்நல பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்க உதவும். அவசரமான சூழ்நிலையில் கர்ப்பிணி பெண்கள் சூரிய கிரகணத்தின் போது வெளியில் செல்ல வேண்டும் என்றால் கூட சூரிய கதிர்களிலிருந்து உங்கள் கண்களை பாதுகாக்க பாதுகாப்பு கண்ணாடிகளை அணிஞ்சுக்கோங்க. இது கண் பாதிப்பு மற்றும் அசௌகரியத்தை தடுக்க உதவும். சூரிய கிரகணத்தின் போது எப்பவுமே ஹைட்ரேஷனா இருக்க நிறைய தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த நிகழ்வுகளின் போது நீர்ப்போக்கு ஒரு கவலையா இருக்கலாம். குறிப்பா நீங்க நீண்ட காலத்திற்கு வெளியில் இருந்தால் கண்டிப்பா தண்ணீரை அதிகமா குடிங்க. கர்ப்பிணி பெண்கள் சூரிய கிரகணத்தின் போது கடுமையான செயல்களை தவிர்க்கணும். எதனால அப்படின்னா வளிமண்டல அழுத்தத்தில் ஏற்படும் மாற்றம் சுவாசிப்பதை மிகவும் கடினமாக்கும், சோர்வு, தலை சுற்றல் அபாயத்தை அதிகரிக்கும். அதே போல சூரிய கிரகணத்தின் போது நீங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த அசாதாரண அறிகுறிகளை உணர்ந்தீங்க அப்படின்னா உடனே உங்களோட மருத்துவரை அணுகுங்க. உங்களையும் உங்க குழந்தையும் நீங்க பாத்துக்கிறது ரொம்பவே முக்கியம். கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது. கத்தி, கத்திரிக்கோல் போன்ற கூர்மையான ஆயுதங்களை சூரிய கிரகணத்தின் போது தொடவே கூடாது. சூரிய கிரகணம் பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வா இருந்தா கூட அந்த சமயத்துல நீங்க உங்களுடைய உடல் நலத்தையும் குழந்தையின் ஆரோக்கியத்தை பத்தியும் அதிக அளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எளிய முன்னெச்சரிக்கைகள் மற்றும் உங்க உடம்ப நீங்க நல்லபடியா கவனிச்சுக்கிறது மூலமா இந்த கிரகணத்தை நீங்க பாதுகாப்பா கடந்து செல்ல முடியும். அடுத்ததா புராணங்களின்படி சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் பிறந்த கதை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? மனித தலையும் பாம்பு உடலும் கூடியவன் ராகு எனவும் பாம்பு தலையும் மனித உடலும் கூடியவன் கேது எனவும் அழைக்கப்படுறாங்க. ரெண்டு பேருக்குமே உயிர் ஒண்ணுதான். இருவரும் நேரெதிர் திசையில் நட்சத்திர மண்டலத்துல சஞ்சரிப்பாங்க. சூரியன் சந்திரனை பழிவாங்க ராகுவும் கேதுவும் பிரம்மனை நினைத்து பல காலம் தவம் இருந்து ஒரு வரம் வாங்கியிருக்காங்க. இந்த வரத்தின்படி ஒரு ஆண்டில் நான்கு முறை சூரிய சந்திரர்களின் பார்வை பூமியில் விழாது தடுக்கும் வரத்தை பிரம்மதேவர் கொடுத்திருக்காரு. அதுதான் கிரகணம் அப்படின்னு கூறப்படுது. அமிர்தம் பருகினால் அதிக பலமும் மரணமில்லா பெருவாழ்வும் வாழலாம் என்பதை உணர்ந்த தேவர்கள் பாற்கடலை கடைஞ்சிருக்காங்க. மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் பயன்படுத்தி இருக்காங்க. தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடைந்த போது அமிர்தம் வெளிப்பட்டிருக்கு. அதை தேவர்களும் அசுரர்களும் சரிபாதியாக பங்கிட்டுக் கொள்வதுன்னு ஒப்பந்தம் போட்டிருந்திருக்காங்க. அசுரர்கள் அமிர்தத்தை பருகினால் அவர்களை சமாளிப்பது கஷ்டம்ங்கிறத உணர்ந்த தேவர்கள் விஷ்ணுவிடம் முறையிட்டிருக்காங்க. அசுரர்களுக்கு அமிர்தம் கிடைப்பதை தடுக்க நினைத்த மகாவிஷ்ணு மோகினி வடிவம் எடுத்து வருவாரு. அமிர்த கலசம் தன்வந்திரியின் கையில் இருந்திருக்கு. அதை மோகினி வாங்கிக்குவாங்க. அவளது அழகில் மயங்கிய அசுரர்கள் மோகினியே அனைவருக்கும் பரிமாறட்டும்னு கூறிடுவாங்க. தேவர்களும் இதுக்கு ஒப்புக்கொள்ளுவாங்க. யாருக்கு முதலில் அமிர்தத்தை தருவதுங்கிற பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. மேலே தெளிவாக உள்ள நீரை தேவர்களுக்கும் அடியில் கலங்கியிருக்கும் திரவத்தை அசுரர்களுக்கும் கொடுப்பதுன்னு ஒரு முடிவாகி இருக்கு. முதலில் தேவர்களுக்கு அமிர்தம் வழங்கப்பட்டிருக்கு. காஷ்யப மகரிஷியின் மகனான ஸ்வர்பானு இந்த மோகினியோட வருகையையும் அமிர்தம் பரிமாறுவதில் இது ஒரு சதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சந்தேகப்பட்டிருக்கான். எங்கே அமிர்தம் கிடைக்காமல் போய்விடுமோன்னு அஞ்சி மாறு வேடத்தில் தேவர்கள் வரிசையில போய் உக்காந்துருக்கான். இதை சூரியனும் சந்திரனும் பார்த்திருக்காங்க. இதற்குள் மோகினி ஸ்வர்பானுவுக்கு அமிர்தத்தை கொடுக்க போயிட்டாங்க.
அவனும் அவசர அவசரமா அந்த அமிர்தத்தை பருகிட்டான். ஸ்வர்பானு மாறு வேஷத்துல வந்தது மகாவிஷ்ணுவிற்கு தெரியாதா என்ன? தெரிந்தேதான் அவரும் அமிர்தத்தை கொடுத்திருக்காரு. அதுவும் ஒரு காரணத்தோட தான். இது தெரியாத சூரியனும் சந்திரனும் உடனே மோகினி கிட்ட போய் நடந்த விஷயத்தையெல்லாம் எடுத்து சொல்லியிருக்காங்க. மகாவிஷ்ணு கோபத்தோடு தன் கையில் இருந்த அகப்பையால் ஸ்வர்பானுவின் தலையில் ஓங்கி தட்டி இருக்காரு. தலை வேறு முண்டம் வேறு என இரு கூறுகளா மாறியிருக்கு. அமிர்தம் உண்ட காரணத்தால் உயிர் போகவில்லை. ஒப்பந்தத்தை மீறியதால் அசுரர்களுக்கு அமிர்தம் வழங்க முடியாதுன்னு மோகினி சொல்றாங்க. அமிர்த கலசத்தை பறிக்க அசுரர்கள் முயல மோகினி வேக வேகமாக அனைத்தையும் தேவர்களுக்கு அளித்து விட்டார். ஏமாற்றமடைந்த அசுரர்கள் ஸ்வர்பானுவால் தான் தங்களுக்கு அமிர்தம் கிடைக்கவில்லைன்னு வருந்தி ஸ்வர்பானுவை அவங்க குலத்திலிருந்தே விலக்கி வச்சிருக்காங்க. இரு உடலாக கிடந்தாலும் உடலிருந்தும் தலை இல்லாமலும் தலையிருந்து உடல் இல்லாமலும் இருந்த ஸ்வர்பானு பிரம்மதேவனிடம் முறையிட மகாவிஷ்ணுவால் தான் இதற்கு மாற்று ஏற்பாடு செய்ய இயலும்னு பிரம்மன் கூற விஷ்ணுவை வணங்கிய ஸ்வர்பானு பிராயச்சித்தம் செய்யும்படி கேட்டிருக்கான். உடனே பாம்பு உடலை கொடுத்து தலையுடன் பொருத்தி இருக்காரு விஷ்ணு. அதே போல் பாம்பு தலையை மனித உடலுடன் பொருத்தி இருக்காரு. மனித தலையும் பாம்பு உடலும் கூடியவன் ராகு எனவும் பாம்பு தலையும் மனித உடலும் கூடியவன் கேதுன்னும் அழைக்கப்பட்டிருக்காங்க. ராகு கேது உருவானவுடன் இந்த பூமியில கிருத யுகம் நடைபெற்றிருக்கு. உங்களுக்கு வேலை இல்லை, நட்சத்திர மண்டலத்தில் சஞ்சரிக்க இன்னும் ஒரு யுகம் நீங்க காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த யுகமான திரேதா யுகத்தில் நான் ராமனாக மனித குலத்தில் பிறப்பேன். அப்பொழுது உங்களுடைய சக்தியால் ராகு கோதண்டமாகவும் வில் கேது அம்பாகவும் என்னிடம் வருவீர்கள் அப்படின்னும், அசுரகுல கடைசி அரசனான ராவணனை கொல்வதற்கு நீங்கள் பயன்படுவீர்கள் என்றும், அப்போது உங்கள் பாவம் தொலையும்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் வித்தியாசம் தெரிவதற்காக மற்ற கிரகங்களைப் போல் இல்லாமல் விண்வெளியில் அபரதட்சணமாக வலமிருந்து இடமாக சுற்றி வருவீர்கள்னும் வாக்களிச்சிருக்காரு. ராகுவும் கேதுவும் தங்களின் இந்த நிலைக்கு காரணமான சூரிய சந்திரர்களை பழிவாங்க பிரம்மனிடம் வரம் கேட்டிருக்காங்க. அந்த வரத்தை பிரம்மன் தர மறுத்திருக்காரு. பல காலம் தவமிருந்து மன்றாடி பிரம்மனிடம் ஒரு வரம் பெற்றிருக்காங்க. அந்த வரத்தின்படி அந்த வரத்தின்படி ஒரு ஆண்டில் நான்கு முறை சூரிய சந்திரர்களின் பார்வை பூமியில் விழாது தடுக்கும் வரத்தை கொடுத்திருக்காரு. இதுவே கிரகணம்னு அழைக்கப்படுது. சூரியனையும் சந்திரனையும் பாம்பு விழுங்கும் என்றும் இன்றைக்கும் பல கதைகள் உலாவி வருது. ஆனால் கிரகணங்கள் வானில் தோன்றும் ஒரு அற்புத நிகழ்வுன்னு அறிவியலாளர்கள் தெரிவிக்கிறாங்க.
மேலும் நீங்கள் எங்கிருந்து இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள்? உங்கள் பெயர், பிறந்த தேதி மற்றும் ராசியை கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் ஜாதகத்திற்கு ஏற்ற பரிகாரங்களை பற்றி நாங்கள் பின்னர் பதில் அளிப்போம். இந்த தகவலை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினருடன் முடிந்தவரை பகிருங்கள். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் ஒரு முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.